கணவனும் மனைவியும் பல இடத்துல பேசிக்கொள்றதே கிடையாது. பல பேர் வீட்டுல வந்து வீட்டுக்கு ஒரு குரூப் வச்சிருக்காங்க. அந்த குரூப்ல தான் அவங்க தகவலை பரிமாறிப்பாங்க. அப்பா, அம்மா, பையன், பொண்ணு, நான் போட்டேன் மார்க் ரிசல்ட் போட்டேன் அப்படின்னு போட்டுக்குவாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. அதை வச்சே தான் அங்க சம்பாஷணைகள் அந்த குரூப்லயே தான் நடக்குது. என்னையா வாழ்க்கை இது? எவ்வளவு சிக்கலை வருங்காலத்தில் ஏற்படுதுன்னா இதுக்கும் கோவிடுக்கும் சம்மந்தம் இருக்கு. இப்படியான ஒரு உளவியல் சிக்கல் உள்ள ஒரு மனிதனுக்கு எதிர்பார்த்தல் என்பது குறைவா தான் இருக்கும். அப்ப எதிர்பார்த்தல் குறைவா இருக்கும்போது அவனுக்கு வந்து கோவிட் வந்து குத்த வச்சிருச்சுன்னா ஒண்ணும் பண்ணாது. அப்ப நம்ம அதையும் சேர்த்து சரியாகும். மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை ஏற்ற வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் மணி மந்திரம் அவ்வளவு எதுவும் வேணாம். ஒரு விஷயம் கரெக்டா வச்சுக்கோ, எதுவும் சரியா இருக்கும், எல்லாமே சரியா இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. இப்போ உடலை செம்மையாக வைக்க வேண்டும், உள்ளத்தை செம்மையாக வைக்க வேண்டும், எல்லாவற்றை விட சூழலை செம்மையாக வைக்க வேண்டும்.